ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும், குட் மார்னிங். இது சண்டே விலாகுங்க. சண்டே காலையில் எந்திரிச்சு டீ போட்டுட்டு இருக்கேன். என் வீட்டில் அத்தாம்மா வந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்காக நான் டீ போட்டுட்டு இருக்கேன். பசங்க டீ குடிக்க மாட்டாங்க. அவங்களுக்காக வந்து பாலை காய்ச்சி பூஸ்ட்டு போட்டு நல்லா ஆற்றிட்டுருக்கேன். ஆளுக்கு ஆள் ஒன்று ஒன்று தான் குடிப்பாங்க, எல்லோரும் ஒன்றா குடிக்க மாட்டாங்க. நான் வந்து எனக்கு பிளாக் காஃபி எடுத்துக்கிட்டேன். இதில் சுகரே போடல, டயட் ஃபாலோ பண்ணுறனால பிளாக் காஃபி எடுத்துக்குவேன். டீயை ஊற்றிட்டு போய் அம்மா கையில் கொடுத்தாச்சு. பசங்களும் எல்லாரும் தூங்கி எந்திரிச்சாச்சுங்க. சண்டே கொஞ்சம் சீக்கிரமாகவே எல்லாம் எந்திரிச்சிட்டாங்க. சரி, டிஃபனெல்லாம் முடிச்சுட்டு மத்தியானம் லஞ்சுக்கு என்ன சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாக சமைச்சிடலான்னு ஃபஸ்ட்டு ஒலை அடுப்பில் வச்சு ரைஸை வச்சுட்டேங்க. அதுக்கப்புறம் எல்லா காயும் கட் பண்ணி போட்டு சாம்பார் வைக்கலான்னு சொல்லி காயெல்லாம் வேக வச்சுட்டு இருக்கேன். பருப்பு ஆல்ரெடி குக்கர்லேயே வேக வச்சு எடுத்து வச்சாச்சுங்க. பருப்பு நல்லா வெந்துருச்சு. பருப்பை நல்லா கடைஞ்சி எடுத்து வச்சுட்டு காய் வெந்ததுக்கப்புறம் நான் ஆட் பண்ணிக்குவேன். இந்த மாதிரி மற்ற வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துட்டேன். காயும் ஆல்மோஸ்ட் வெந்துருச்சு. பருப்பு ஆட் பண்ணிக்கிட்டேன். சாம்பார் கொஞ்சம் சேர்த்தி வச்சாச்சுங்க. நைட்டுக்கு சப்பாத்திக்கு தோசைக்கு எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் கொஞ்சம் சேர்த்தியே எடுத்து வச்சாச்சு. சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு சிக்ஸ்டி ஃபைவ்க்கு தேவையான மசாலாலாம் போட்டு நல்லா மேரினேட் பண்ணி ஆஃப் அன் ஹவர் நல்லா ஊற வச்சு எடுத்துட்டேங்க. அதுக்கப்புறம் நான் புதுசாக ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஆந்திரா ஸ்டைலில் சிக்கன் பண்ணியிருந்தேன். இது செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. என்னோடய ஷார்ட்டில் இதை அப்லோட் பண்ணியிருக்கேன், போய் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா இருந்தது. இன்றைக்கி சண்டே லஞ்சுக்காக ஒயிட் ரைஸும் சாம்பாரும் வச்சுட்டு சிக்ஸ்டி ஃபைவ் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். அதுலேயும் லெக் பீஸ்னால் கிட்ஸோட ஃபேவரட். அந்த லெக் பீஸையும் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் ட்ரை பண்ண ஆந்திரா சிக்கனையும் எடுத்து வச்சு சண்டே லஞ்சை சாப்பிட்டு முடிச்சாச்சு. கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டும் எடுத்தாச்சு. இந்த மாதிரி கொள்ளை நல்லா ரோஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்களும் டயட்டை ஃபாலோ பண்ணுறீங்களா? அதிகமாக நொறுக்கு தீனி சாப்பிடுவீங்களா? அப்போ இந்த மாதிரி கொள்ளை ரோஸ்ட்டு பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. நீங்கள் ஸ்நாக்ஸ் சாப்பிட்ணுன்னு தோணும் போதெல்லாம் அதை எடுத்து நீங்கள் சாப்பிட்டுக்குங்க. இப்படி தான் நான் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஸ்கூல் நாளைக்கு ஓப்பன் ஆக போகுது. ஆனால் இப்போ தான் கவர் போடுறது, லேபிள் ஓட்டுறது, நேம் எழுதுறதுன்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் இப்போ தான் பார்த்துட்டு இருந்தேன். எல்லா நோட்டுக்கும் இந்த மாதிரி நேமும் எழுதி வச்சாச்சுங்க. வாட்டர் பாட்டில்லாம் நல்லா ஹாட் வாட்டர் போட்டு நல்லா வாஷ் பண்ணி அதையும் எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் யூனிஃபார்ம் எல்லாம் அயன் பண்ணணுங்க. நைட்டே அயன் பண்ணி வச்சாச்சு. மார்னிங் வந்து டைம் கிடைக்காது. ஸோ நைட்டே வந்து யூனிஃபார்மை அயன் பண்ணி எடுத்து வச்சாச்சுங்க. இன்றைக்கி மண்டேங்க. சம்மர் ஹாலிடேஸ்லாம் முடிஞ்சு இன்றைக்கி தான் ஸ்கூல் ஓப்பன் பண்ணுறாங்க. ஸோ ரொம்ப சீக்கிரமாக நான் எந்திரிச்சிட்டு என்னுடைய ஃபஜர் தொழுகையை நான் முடிச்சிட்டேன். எப்போவுமே ஃபஜர் மொட்டை மாடியிலே வாக்கிங் போவேன். வாக்கிங் நடக்கிறதுக்கு எங்கள் வீட்டு மொட்டை மாடியே போதும், அங்கேயே போய் நான் நடந்துருவேன். இப்போ தான் சன்ரைஸ் வருது, அதையும் பார்த்துட்டு அப்படியே நடக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
நான் எப்போவுமே மார்னிங் இல்லை ஈவினிங் வந்து ஒன் ஹவராவது வாக்கிங் நடந்துடுவேன். நான் டயட்டை வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். இப்போ டயட்டை மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ வந்து ஒரு மணி நேரமாவது ஒரு நாளைக்கு நான் வாக்கிங் பண்ணிடுவேன். கீழே இறங்கி வந்தாச்சு. பிரேக்ஃபாஸ்ட் பண்ணுறதுக்காக நான் வந்தனையுமே ஃபஸ்ட்டு பாலை தான் காய்ச்சி குழந்தைகளுக்கு ஃபஸ்ட்டு பூஸ்ட்டை போட்டு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசையும் சாம்பாரும் ரெடி பண்ணி கொண்டு போய் கொடுத்தாச்சு. எப்போவுமே நைன் ஓ கிளாக் மேலே தான் சாப்பிடுவாங்க. இன்றைக்கி செவன் தேர்ட்டிக்கெல்லாம் பசங்க எந்திரிச்சு சாப்பிடவே முடியாமல் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அவங்கள சாப்பிட வச்சுட்டு அப்படி வாட்டர் பாட்டிலில் தண்ணி ஊற்றிட்டு ஸ்நாக்ஸ் பாக்ஸில் ஸ்நாக்ஸுக்காக நேந்திர சிப்ஸை போட்டு வச்சுட்டு இருந்தேன். ஸ்கூல் வந்து டுவெல் ஃபிஃப்டிக்கே முடிஞ்சிடும். அதனால இன்றைக்கி ஆஃப் டே தான், லஞ்ச் கிடையாது. ஸ்நாக்ஸ் மட்டும் ரெடி பண்ணி டவலெல்லாம் எடுத்து வச்சு எல்லாத்தையும் பேக்கில் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். ரொம்ப ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணி ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. எல்லாமே புதுசாக வாங்கி கொடுத்தனால ஷூவெல்லாம் புதுசாக போட்டுட்டு ஒரே டான்ஸ் பண்ணிவிட்டு ஃபோட்டோக்கெல்லாம் ஃபோஸ் கொடுத்துட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரொம்ப சீக்கிரமாகவே கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுடலான்னு சொல்லிட்டு ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போயாச்சு. ரொம்ப டிராஃபிக்காக இருந்துச்சுங்க. ஸ்கூலில் கூட்டிகிட்டு போய் விடும்போது மனசே வரல. இவ்வளோ நாள் லீவ் கழித்து இன்றைக்கி ஸ்கூலுக்கு போகிறாங்க, பார்க்கும் போது ரொம்ப பாவமாக இருந்தது. விட்டுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு பக்கம் போகிறதுக்காக நான் டக்கு டக்குன்னு ரெடி ஆகிட்டேன். ஈவினிங் தான் கிளம்பணும். ரெடி ஆனதுக்கப்புறம் தான் டீயே குடிச்சிட்டு இருந்தேன். எங்கே போனோன்னா ஜுவல்லரி ஷாப்புக்கு தான் போயிருந்தோம். எனக்கு என் ஹஸ்பண்ட் ஒரு கிஃப்ட் வாங்கி தரேன்னு சொல்லியிருந்தார். ஸோ அதுக்காக போயிருந்தோம். ரொம்ப பெரிய கிஃப்டெல்லாம் கிடையாது, சும்மா வெஸ்டர்ன் ட்ரெஸ்க்கு போடுற மாதிரி ஒரு சிம்பிளாக ஒரு செயின் பார்க்கலாம் ஒரு பவுனில் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். நிறைய கலெக்ஷன் வச்சுருந்தாங்க. நிறைய பார்த்துட்டு இருந்தேன். எல்லா கலெக்ஷனுமே எனக்கு பிடிச்சிருந்தது. எட்டு கிராமில், ஒம்பது கிராமில், பதிமூணு கிராமில், பன்னெண்டு கிராம்லன்னு சொல்லிட்டு லைட் வெயிட்டான ஜுவல்ஸ் எல்லாம் நிறையா இருந்தது. ஆனால் இதெல்லாம் டெய்லி வேர் பண்ண முடியாது. எங்கேயாவது ஃபங்க்ஷன் போகும்போது வேர் பண்ணிவிட்டு அப்படியே கழட்டி வச்சிடணும். அந்த இந்த மாதிரி நெக்லஸ்லாம் பார்த்தோம். இதெல்லாம் வந்து ஒரு பவுன்லேருந்து இருந்தது. இந்த மாதிரிலாம் பார்த்தோம். பார்த்துட்டு சரி கடைசியாக வந்து செயினையே பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் செயின் செக்ஷனுக்கு போய் செயினையே பார்க்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இந்த மாதிரி ரெண்டு மூணு செயினெல்லாம் எடுத்து வச்சுருந்தேன். என்ன எப்படி வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றும் பார்த்துட்டு இருந்தேன். கிராமெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். எவ்வளோ வெயிட்டுன்னெலாம் பார்த்து செயினெல்லாம் செக் பண்ணி கடைசியாக ஃபைனலாக ரேட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு செயின் வாங்கிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். நாங்கள் வந்து ஏ டு பி போயிருந்தோம். நைட்டு டின்னர் சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு தோசை ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு ஸ்வீட்டெல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வீட்டுக்கு போனதுக்கப்புறம் இந்த செயின் தான் வாங்கியிருந்தேன். இது ஒரு பவுன் தாங்க, எட்டு கிராம் தான்.
வெஸ்டர்ன் ட்ரெஸ்க்கெல்லாம் வேர் பண்ணுற மாதிரி ஷார்ட்டாக போடுற மாதிரி சின்ன செயினாக வாங்கியிருந்தேன். இது எனக்கு சர்ப்ரைஸ் கிஃப்டாக என் ஹஸ்பண்ட் கொடுத்துருந்தாரு. ஒரு ஸ்பெஷலான டேக்கு தான் கொடுத்துருந்தாரு. எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்போ நகை விலை நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே போகுது. இந்த மாதிரி குட்டி குட்டியாக திங்ஸ் எல்லாம் வாங்கி நம்ம சேர்த்தி வைக்கலாம். இந்த மாதிரி வீடியோ பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.